வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில பாஜக கும்பல் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்துல கதர்ன வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். அவ்வளோ கதறி இருக்கு. அது யாரு? சங்கி வானதி அக்காவும் சங்கி அண்ணாமலையும் கதறோ கதர்னு கதறி இருக்காங்க. இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு இருக்காங்க. இதைத்தாய நாங்களும் சொன்னோம். என்ன நடந்துட்டு இருக்கு நாம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோங்க. இந்த SIR என்று சொல்லப்படுகிற சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தத்தின் மூலமாக தமிழ்நாட்டுக்குள்ள கிட்டத்தட்ட 1 கோடி வாக்காளர்களை எலிமினேட் செய்வது, தூக்கி வெளியே போட்டுறது, வாக்காளர் என்கிற ஒரு உரிமையிலிருந்து அவங்களை அப்புறப்படுத்துவது, இந்த வேலையில பாஜக இறங்கி இருக்கு. இதன் மூலமாக தமிழ்நாட்டுக்குள்ள எப்படியாவது கால் பதிக்க மாட்டோமா அப்படின்ற ஒரு பெரிய முடிவெடுத்து அது உள்ள வந்திருக்கு. இன்னொன்னு, வருகிற தேர்தல்ல தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கேரளா, அசாம் போன்ற மாநிலங்கள்ல பெரிய அடிவிடணும் அப்படின்றதுக்காக வாக்கு திருடுவதற்காக இந்த SIR கொண்டு வந்து வச்சிருக்கு. அதாவது சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை கொண்டு வந்து வச்சிருக்கு. இதுல நாம தான் சுழிவா இருக்கணும்னு பல முறை சொல்லியாச்சு. SIRக்கு கொடுக்கப்பட்ட ஃபார்மே ஒரு புரியாத அவ்வளவு மோசமான ஒரு ஃபார்ம். அதுல தப்பு நடக்கிறதுக்கான ஒரு ஃபார்ம். நீங்க உறவினர்னு கேட்டு விட்டுட்டு நீங்க வாட்டுக்கு அந்த ஃபார்ம் போட்டீங்கன்னா நான் யார போடுறது? எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கூட தான் எனக்கு உறவினர்கள். இப்படி பல குளறுபடிகள் ஓடிக்கிட்டு இருக்கு இந்த FIR ஃபார்ம்ல. இதை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். சாமானிய உழைக்கிற மக்களுக்கு அதை ஃபில்அப் பண்ண தெரியல. வெளியூருக்கு மாறி போனவங்களுக்கு 12 சான்றாதாரங்கள் கேட்கிறாங்க. அதுல பாஸ்போர்ட்டு, ரேஷன் கார்டு, ஈசன் கார்டுலாம் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பாஸ்போர்ட்டு, நீங்க அரசாங்க ஊழியரா இருந்து ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன் வாங்குனீங்கன்னா அதை காமிச்சுக்கலாம். லேபர் கார்டை கூட காட்ட முடியாது. அதுக்கப்புறம் நீங்க சொத்து கித்து வச்சிருந்தீங்கன்னா அதை காமிச்சுக்கலாம். நீங்க படிச்சிருந்தீங்கன்னா உங்க சர்டிபிகேட் காமிச்சுக்கலாம். உங்க பெர்த் சர்டிபிகேட் பதிவு பட்டுருச்சுன்னா அதை காமிச்சுக்கலாம். இது மாதிரியாக சாமானிய உழைக்கிற மக்கள்கிட்ட இல்லாத 12 ஆதாரங்கள். அதுல ஒண்ணு ஆதார் கார்டு. அது நம்ம போராடி ராகுல் காந்தியும் பல்வேறு அரசியல் கட்சிகளும் போய் உச்ச நீதிமன்றம் வரையும் போராடி ஆதார் கார்டை சேர்த்திருக்கோம். இந்த பாஜக கும்பல் சாமானிய மக்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குமோ அதையெல்லாம் இந்த 12 லிஸ்ட்ல சேர்க்கவே இல்லை. இதை வச்சுதான் 65 லட்சம் பேரை வந்து போட்டாங்க எங்க பீகார்ல. இப்ப பீகார்ல அதோட சேர்ந்து ஓட்டு திருட்டை செஞ்சு முன்னாடி போயிட்டு இருக்கு பாஜக. சாயந்தரம் அதை பார்ப்போம். இவ்வளோ பெரிய திருட்டு கும்பல்கிட்ட இருந்து நம்ம ஓட்டை வாங்கணும் அப்படின்னு நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம், நம்ம ஓட்டை காப்பாத்துறதுக்கு. இப்போ அண்ணாமலை வந்து கதறி இருக்கிறாப்ல, இந்த வாக்காளர் திருத்த பட்டியல்ல ஏராளமான அந்த ஃபார்ம்ல குளறுபடிகள் இருக்கு, அந்த ஃபார்ம்ல பயங்கரமான கன்ஃபியூஷன் இருக்கு, அதாவது குழப்பம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் நாங்களும் சொல்லிக்கிட்டு இருந்தோம். நான் இல்லைன்னு சொல்லாங்கன்னா அந்த ஃபார்ம்ல கன்ஃபியூஷன் இருக்குங்கண்ணா, யாரு நம்ம அண்ணா. அதை தாண்டி ஆன்லைன்ல ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் இருக்குங்கண்ணா.
ஆன்லைன்ல தனியா நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அதுல ஏகப்பட்ட கன்ஃபியூஷன். ஆன்லைன்ல ஃபில் பண்றதை விட நேரடியா படிவத்தை கொடுக்கறதுல ஒரு பாதுகாப்பு இருக்கு. நம்ம இன்னும் திரும்ப திரும்ப யோசிச்சு அதை சரி பண்ணிக்கலாம். ரெண்டாவது விஷயம், நம்ம இதை கொடுத்ததுக்கான சீட்டையும் நம்ம கையில வாங்கணும். மறந்துடாதீங்க, நாம இதை கொடுத்ததுக்கான சீட்டை கையில மறக்காம வாங்கணும். ஆதாரம் தான். இது அண்ணாமலை என்ன சொல்றாரு, ஆன்லைன்ல இன்னும் பெரிய குளறுபடி இருக்குன்னா, இன்னும் மோசமா இருக்கு ஆன்லைன்ல. தலைமை தேர்தல் அதிகாரி அதை சரி பண்ணணும். முதல்ல உங்க தலைமை தேர்தல் ஆணையர்கிட்ட போய் கேளுங்கயா. அந்த ஆள் தானே இவ்வளவு உள்ளடி வேலை பார்த்து விட்டது. ஞானேஷ்குமார் உங்க எடுபுடி, அவர்கிட்ட போய் கேளுங்க. அந்த ஆளுக்கெல்லாம் என்ன மரியாதைன்னு தாங்க பேசுறேன். போய் அவர்கிட்ட கேளுங்க. இது வந்து அண்ணாமலை பாருங்க.
தீவிர வாக்காளர் திருத்தம் இந்த படிவம் வந்து நிறைய கன்ஃபியூஷன் இருக்குங்கன்னா இல்லைன்னு நான் சொல்லல. அது ஆன்லைன்ல ஏகப்பட்ட கன்ஃபியூஷன். அதை வந்து நம்முடைய தலைமை தேர்தல் அதிகாரி உடனடியாக ரெக்டிஃபை பண்ணும் ஆன்லைன்ல.
அடுத்து வானதி அக்கா வர்றாங்க. அவங்க கதறோ கதறன்னு கதறி இருக்காங்க. முத வந்து பூத் லெவல் ஆபீசர்ஸ், பிஎல்ஓஸ் சொல்லுவாங்க, பூத் லெவல் ஆபீசர்ஸ். இந்த பூத் லெவல் ஆபீசர்ஸ் கிட்ட தான் அந்த அத்தனை படிவங்களையும் கொடுத்து வீடு வீடா கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த அக்கா சொல்றாங்க, இந்த பிஎல்ஓஸ்க்கு ட்ரைனிங்கே இல்லைங்க. அதாங்க நாங்களும் சொல்றோம், ட்ரைனிங்கே இல்லை. அவ்வளவு அவசரமா எதுக்காக உள்ள இறக்குறீங்க? இந்த வர்றவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கல. ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த ஃபார்ம்ல என்னக்கா பண்ணலாம்னா அது சொல்ல தெரியல அவங்களுக்கு. இந்த ஃபார்ம் எப்படிங்க இது ஒண்ணுமே தெரியல. அப்ப ட்ரைனிங்கே கொடுக்காம ஒரு கூட்டத்தை நீங்க இறக்கி விட்டுருக்கீங்க. அதனுடைய உள்நோக்கம் என்ன வானதி அக்கா சொல்லுங்க? ட்ரைனிங் கொடுக்காம ஒரு கூட்டத்தை இறக்கி விட்டது நீங்க. யார் மேல வந்து நீங்க இப்ப வந்து குற்றம் சொல்லி தர்றீங்க? அப்புறம் வீட்டு வீட்டுக்கு போகாம ஏதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு அவங்க ஃபார்மை கொடுக்குறாங்களாம். தடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? தேர்தல் அதிகாரிக்கு தானே இருக்கு. தேர்தல் அதிகாரி யாரு கீழே வேலை பார்க்கிறாரு? ஒன்றிய அரசினுடைய தேர்தல் ஆணையத்தின் கீழே தானே வேலை பார்க்கிறாரு. அப்ப நீங்க தானே அதை பண்ணணும். ஏன் அதை உங்களால பண்ண முடியல? ஏன் ஒரு இடத்துல உட்கார்றீங்க? ஒரு வீட்டுக்கு 3 முறை போகணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, வீடு வீட்டுக்கு போய் கொடுங்கன்னு சொல்றீங்கன்னு சொல்லணும்ல. அப்ப உட்கார்ந்துகிட்டே வாயில வடை சுட்டுக்கிட்டு இந்த பிரச்சனையும் திமுக மேல போடுறதுக்கு இந்த அக்கா ட்ரை பண்ணுது. அதான் மேட்ரு. ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு யாரு கேட்டாலும் ஃபார்ம் கொடுக்குறாங்க, ஒரு டிக்கு மட்டும் போட்டுக்கிறாங்க அப்படின்னு இந்த அக்கா சொல்றாங்க. யாரு கேட்டாலும் ஃபார்ம் கொடுக்க முடியாதுன்றத முதல்ல இந்த அக்கா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்படி கொடுக்க முடியும்னா எக்ஸ்ட்ரா 2 ஃபார்மை நம்ம வாங்க மாட்டோமா? நம்ம போட்டோ ஒட்டி அந்த ஃபார்ம் வருது. அக்கா உருட்டுற மாதிரிலாம் இல்ல. நம்மளுடைய ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கிற அந்த ஓட்டர் ஐடிக்கு நம்ம ஒரு போட்டோ இருக்கும்ல, எவனாலையும் நம்மளை கண்டுபிடிக்க முடியாத ஒரு போட்டோ இருக்கும். அந்த போட்டோ ஒட்டி தான் வருது. அதுல புதுசா நம்ம ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒட்டி நம்ம கொடுக்கணும். அதுல நீங்க அதெல்லாம் ஊழல்லாம் பண்ண முடியாது. இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், அதை வேணா கேன்சல் பண்ணலாம், என் ஓட்டை கேன்சல் பண்ணி விட்டுறலாம், அவங்க செத்துட்டாங்க, சுந்தரவள்ளி செத்துருச்சு அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா அந்த ஓட்டர் அந்த ஃபார்ம் எடுத்து இன்னொருத்தர் ஃபில் பண்ண முடியாது. அதனால அக்கா உளறதெல்லாம் கொஞ்சம் நிறுத்துங்க. ஒரு டிக்கை போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு வேலை பாக்குறாங்க அப்படின்னு அக்கா பேசியிருந்தாங்க, பாருங்களேன்.
நிறைய இடங்கள்ல என்ன நடக்குதுன்னா, எஸ்ஐஆரிலே பூத் லெவல் ஆபீசர் BLO அவர்களுக்கு சரியான பயிற்சி இல்லை. அவர்கள் வந்து வீடுகளுக்கு போறதில்லை, ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு அவங்களெல்லாம் வாங்கங்கிறாங்க, யார் ஃபார்ம் வேணாலும் கொடுக்குறாங்க, ஒரு டிக் மட்டும் பண்றாங்க, சரியான சோதனை செய்வதில்லை.
பாத்தீங்களா, இதான் அக்கா பேசுனது. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இதைத்தான் நாங்க கதறிக்கிட்டு கிடந்தோம். இதுதான் பீகார்ல மக்கள் கதறிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பீகார் மக்கள் 65 லட்சம் பேரை தூக்கி அடிச்சுவிட்டு அப்புறம் அவங்க ஓட்டப்புறம் புடிங்கிட்டு விவிபேடு எல்லாத்தையும் தூக்கி வெளியே எறிஞ்சுவிட்டு ஒரு அராஜகமான ஒரு கேவலமான ஓட்டு திருட்டை செய்து அங்க நீங்க ஜெயிக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்து முன்னாடி போயிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த வைத்தியம் பத்தாது, உங்களுக்கு ஜனநாயகம் புரியாது. மக்கள் எழுச்சியும் புரட்சியும் தான் உங்களை மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் ஒரே வைத்தியம்.